கேரளாவில் நடந்த ஒரு சம்பவம். போகும் வழியில் ஒரு மின் கம்பத்தில் ஒரு சிறு துண்டு காகிதம் எழுதி தொங்கவிடப்பட்டிருந்தது. அப்படி என்னதான் அதில் எழுதியிருக்கு என்ற ஆர்வத்தில் நானும் போய் படித்தேன். அதில் என்னுடைய 50 ரூபாய் தொலைந்து விட்டது. யார் கையிலாவது கிடைத்தால் தயவு செய்து இந்த விலாசத்தில் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். எனக்கு கண் பார்வை அவ்வளவு சரியில்லை என்று விலாசத்துடன் எழுதியிருந்தது. எனக்கு பொழுது போகவில்லை. அந்த குறுக்கு வழியில் பார்த்த ஒரு நபரிடம் விலாசம் கூறி வழி கேட்டேன். இந்த அம்மாவா? கொஞ்ச தூரம் போனால் ஒரு பழைய வீடு இருக்கும். அங்கே தான் அந்த கண்ணு தெரியாத அம்மா இருக்கு. அங்கே ஒரு சிறிய கீத்து கொட்டகை, ஒரு நாள் மழைக்கு கூட தாங்காது. வெளி கண்கள் குழி விழுந்து எலும்பும் தோலுமாக வயதான ஒரு அம்மா. என் காலடி சத்தம் கேட்டதும், யாருப்பா நீ? அம்மா, நான் இந்த வழியாக வந்தேன். எனக்கு 50 ரூபா கீழே விழுந்து கிடைத்தது. அதை உங்களிடம் தரலாம் என்று வந்தேன். கேட்டதும் அந்த அம்மா அழ ஆரம்பித்து விட்டார். தம்பி, 2 நாளாக கிட்டத்தட்ட 30-35 பேர் வந்து 50 ரூபாய் கீழே விழுந்து கிடைச்சது என்று சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த கடிதம் நான் எழுதவில்லை. எனக்கு எழுத படிக்க தெரியாது. பரவாயில்லம்மா, நீங்கள் வச்சுக்கோங்க என்று சொல்லி கொடுத்து திரும்பினேன். தம்பி, நீ போகும்போது மின்கம்பத்தில் இருக்கும் அந்த கடிதத்தை மறக்காமல் கிழித்து போட்டுவிடு என்று அறிவுரைத்தாள் அந்த தாய். என் மனதில் விதவிதமான எண்ணங்கள். யார் அந்த கடிதத்தை எழுதியிருப்பார்? அந்த கடிதத்தை கிழித்துவிடு என்று அந்த அம்மா ஒவ்வொருவரிடம் கூறிக்கொண்டுதான் இருப்பார். ஆனால் யாரும் அப்படி செய்யவில்லை. யாரும் இல்லாமல் அனாதையாக வாழும் ஒரு உயிருக்கு கடித வடிவில் உதவி செய்த அந்த நபருக்கு மனதால் நன்றி சொல்லிக் கொண்டேன். நன்மை செய்ய வேண்டும் என்ற மனம் இருந்தால் அதற்கு 1000 வழி. மனதில் யோசித்து கொண்டே வரும்போது வழியில் ஒருவர் என்னிடம், அண்ணே, இந்த விலாசம் எங்கே என்று சொல்ல முடியுமா? கீழே இருந்து 50 ரூபா கிடைத்தது. அந்த அம்மா கிட்ட கொடுக்கணும், வழி சொல்கிறீங்களா? மனித நேயம் சாகவில்லை.